ஒரு முக்கிய வினா, கேட்கப்படக்கூடிய ஒரு வினா, முற்றெச்சம். ஒரு வினைமுற்று எச்சமாக மாறி வேறு ஒரு வினைமுற்று கொண்டு முடிவது. இப்போ உதாரணமாக முருகன் படித்தான், வெற்றி பெற்றான். இதில் படித்தான் என்பதும் ஒரு வினைமுற்று, பெற்றான் என்பதும் ஒரு வினைமுற்று. இந்த படித்தான் என்கிற வினைமுற்று எப்படி மாறுது அப்படின்னா, முருகன் படித்து வெற்றி பெற்றான்னு மாறுது. இப்போ படித்தான் என்கிற வினைமுற்று படித்து அப்படின்னு வருகிற போது அதை வினை எச்சமாக மாறுகிறது. அப்போது ஒரு வினைமுற்று, இரண்டு வினைமுற்றுகளில் ஒரு வினைமுற்று எச்சமாக மாறி ஒரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதுதான் முற்றெச்சம் அப்படின்னு பேர். ஒரு தொடரில் இரண்டு வினைமுற்றுகள் வந்து ஒரு வினைமுற்று எச்சமாக மாறுகிறது, வினை எச்சமாக மாறி ஒரு வினைமுற்று கொண்டு அந்த தொடர் முடியும் பொழுது அது முற்றெச்சம் என்று ஆகிவிடுகிறது. அதுக்கடுத்து இந்த வாய்ப்பாட்டு வினையெச்சம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது செய்யும் என் வாய்ப்பாட்டு வினையெச்சம், செய்யும் என வாய்ப்பாட்டு வினையெச்சம், செய்ய என் வாய்ப்பாட்டு வினையெச்சம்னா, இப்போது உண்ண அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம். உண்ண அப்படிங்கிறது எதை கொண்டு முடியுது? சென்றான் என்கிற வினைச்சொல் கொண்டு முடியுது. ஒரு வினைச்சொல் கொண்டு ஒரு வார்த்தை முடிந்தால் அது வினையெச்சம். பெயர்ச்சொல் கொண்டு ஒரு வார்த்தை முடிந்தால் அது பெயரெச்சம். அது பெயரெச்சத்தொடர், வினையெச்சத்தொடர்னு சொல்லுவாங்க. இப்போ உண்ண அப்படின்னா உண்ண மெய்யெழுத்தோடு செய்து உண்ண செய்யும், உண்ண செல்லுகிறான். அப்போ அது செய்யும் என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சத்தில் சாருது. சில நேரத்தில் இடையில் இருக்கக்கூடிய என்னென்னா மெய்யெண்ண குறைந்து உணச்சென்றான் என்று அசைக்காக இலக்கணத்துக்காக செய்யுள்ள எழுதுவாங்க கவிஞர்கள். அப்போ உணச்சென்றான்னு எழுதுனா அதுவும் கூட உண்ணச்சென்றான்னு தான் பொருள் தரும். இருந்தாலும் அது செய்யும், அந்த மெய்யெழுத்து இல்லாத செய்யும் என்னும் வினையெச்சமாக மாறுகிறது. சில நேரங்களில் செய்யுளுடைய அழகுக்காக உண்ணிய சென்றான் என்று கவிஞர் எழுதுகிற போது அது செய்ய என்ற வினையெச்சமாக நமக்கு காட்சி கொடுக்கும். அப்போது வாய்ப்பாடு வாய்ப்பாட்டு வினையெச்சம்ங்கிறது செய்யும் என்று வாய்ப்பாட்டு வினையெச்சம், செய்யும் என்று வாய்ப்பாட்டு வினையெச்சம், செய்ய என்று வாய்ப்பாட்டு வினையெச்சம் என்பது அது எந்த வார்த்தையோடு அது முடிகிறதோ அந்த வார்த்தைக்கு தகுந்தபடி நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.